ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. தவத்திரு குருநாதர் ஆசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 11/2/2026 தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 350 நபர்களுக்கு லெமன் சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் லம்போதரா என்டர்பிரைசஸ் ஓனர் திரு முருகேசன் மற்றும் கீர்த்தி கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் திரு மாதவன் மற்றும் சன்ட்ராப் ஆயில் சேல்ஸ் ஆஃபீஸர் திரு கபில் சரத் மற்றும் ரிஷி கார்த்திகேயன் மற்றும் பெத்தனாட்சி ஃபுட்வேர் ஓனர் திரு வேல்முருகன் மற்றும் திரு மாரிமுத்து டாடா இன்சூரன்ஸ். அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. வேல் முருகா வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. பங்குனி மாசம் உத்திரம் பாரு, கந்தனின் தேரு சுத்திடும் ஊரு, கரைகளில் மோதும் அலையினை கேளு.